உங்களுக்கெல்லாம் பாட்டு பாட ஆசையா இருக்கா? கவலையே படாதீங்க. நம்ம டிவைன் சிங்கர்ஸ்ல நீங்க பாட்டு பாட ஒரு அரிய வாய்ப்பு. அதை எங்கன்னு பாக்குறீங்களா? நம்ம மாதா தொலைக்காட்சியில யூடியூப் பாடல் போட்டி ஒன்று நடத்துறாங்க. அதுல நீங்க பாடுறதுக்கு உங்களுக்கு வயது வரம்பே கிடையாது. சின்ன குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் இதெல்லாம் பாடலாம். நீங்க பாடுற பாட்டு கிறிஸ்தவ பாடல்களா மட்டும்தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாம பாடுற பாட்டு 3 நிமிஷத்துக்கு மிகாம இருக்கணும். இதோட விதிமுறைகள் என்னெல்லாம் அப்படின்னா, நீங்க எடுக்கிற videos, editing and background music எதுவுமே இல்லாம இருக்கணும். ஒரு நபர் ஒரு பாட்டு மட்டும்தான் பாடணும். நம்ம ஜட்ஜஸ் தேர்வு செய்கிற பாடல்கள் எல்லாமே யூடியூப் சேனல்ல அப்லோட் ஆகும். அப்படி அப்லோட் ஆகிற எல்லா பாடல்களுக்கும் e-Certificates வழங்கப்படும். ஜட்ஜஸ் தேர்வு செய்கிற 3 பாடல்களுக்கும் பரிசு தொகையும் இருக்கு. முதல் பரிசு 10,000 ரூபாவும், இரண்டாம் பரிசு 5,000 ரூபாவும், மூன்றாம் பரிசு 3,000 ரூபாவும் வழங்குறாங்க. பரிசு தொகை மட்டும் இல்லாம மாதா டிவில பாடுறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கு. மே 25ஆம் தேதிக்கு உள்ளாடி உங்களோட பாடல்களை எங்களுக்கு அனுப்பணும். ஸோ உங்க பாட்டை கேட்க நாங்க ஆர்வமா இருக்கோம். இந்த சான்ஸை நீங்க மிஸ் பண்ணாதீங்க.